வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஜாதகங்களில் நிறைய நமக்கு கேள்விகள் வரும். நண்பர்கள் நிறைய பேர் படிக்கிறாங்க. அந்த படிக்கும்போது இந்த ஜாதகம் தற்போது அவங்களுக்கு மருத்துவம் தேவைப்படுகிறது, சர்ஜரி தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்ல முடியும் நம்மளால். இப்போ இது ஒரு ஜாதகர், அவங்க கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது, அதாவது மருத்துவமனை அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவையா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருந்தது. அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா மீன லக்னமாக இருக்குது. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம் நடந்துட்டு இருக்குது. ஜாதகருடைய வயது தற்போது 39 வயது அப்படிங்கிறது நடக்கிறது. அவங்களுக்கு சர்ஜரி தேவையா அப்படிங்கிறத இப்போ அந்த மருத்துவமனையில் தங்கி மருத்துவம் பார்க்குறது, அறுவை சிகிச்சை பண்ணுறது, மெடிக்கலுக்காக நம்ம செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தீராத நோய்க்காக விரயம்னு சொல்லுவோம். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவகம் தான். இங்கே யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு விரயாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த மருத்துவமனையில் தங்கி விரயம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அது இங்கே இருக்குதானா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு தேவைப்படுகிறது. அதே மாதிரி இந்த 8ஆம் பாவக அதிபதி யாரு அப்படின்னா இவர் சுக்கிரன். இவர் எங்கே இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல. இந்த 8ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒரு லாங் டைம் ப்ராப்ளத்தை நமக்கு குறிகாட்டும். இப்போ இவங்க இப்போ ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம், இப்போ இவங்களுக்கு சர்ஜரி இப்போ தான் அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம் எப்போ ஆரம்பித்ததோ அப்பத்துலேருந்தே ஜாதகருக்கு கொஞ்சம் மருத்துவம் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஏன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடியது அடிவயிறு. இப்போ அடிவயிறில் இந்த குத்தி குத்தி வலி எடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நோய் தொந்தரவுகள் இவங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கேட்டோம். ஆமாம், கடந்த ஒரு வருஷமாகவே அவங்களுக்கு அது சார்ந்த நோய்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்த தகவல். இப்போ இவருக்கு மருத்துவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இந்த 8ஆம் இடத்து கிரகம் 6ல் இருக்கிறதுனால தீராத நோய்க்குண்டான செலவு, மருத்துவமனை செலவு அப்படிங்கிறது இவருக்கு இருக்குது. ஆல்ரெடி வயிறு சார்ந்த உபாதைகள் இருக்குது, அதனால தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்குது. ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் நோய்க்காக விரயம் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஜாதகருடைய ஒரு இது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கோச்சாரத்தில் 12ஆம் இடத்துல இருந்து தனது 3ஆம் பார்வையால் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த விரயம் அப்படிங்கிறது பண விரயம் அப்படிங்கிறத அவங்க பண்ணியே தீரணும். அதே மாதிரி ஜாதகத்துலேயும் சனி பகவான் 8ல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் மருத்துவமனை விரயம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. நான் கேட்டேன், ஒரு 6 மாசமே அப்படி தானே இருக்குது, ஏன் பண்ணலை அப்படின்னு. அவர் எங்கள்கிட்ட சொல்லலை, இருக்கத்தான் செய்யுது, நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கத்தான் செய்யுது, இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டாக்டர்கிட்ட கேட்டப்போ மருத்துவமனை அதாவது சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுதான் எங்களுடைய கேள்வின்னாங்க. கண்டிப்பாக தேவைப்படுகிறது. உயிர் சம்பந்தப்பட்ட பயம்னு சொல்லலாம், இல்லைன்னா ரொம்ப உயிர் போகிற மாதிரி ஒரு வலி, அந்த மரண பயத்தை இவங்களுக்கு காட்டியிருக்குமானா இந்த காலகட்டங்கள் கடந்த ஒரு 3 மாதமாக அவங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த Thulam ராசியில் எப்போ சஞ்சரிச்சாரோ அப்பத்துலேருந்து அந்த நோயோட தாக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். ஸோ இந்த ஜாதகருக்கு தற்போது மருத்துவமனை அப்படிங்கிறது தேவைப்படுகிறது, அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறதான் அவருக்கு நாங்கள் சொல்லப்பட்ட ஒரு ஜாதகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் தான் அந்த நோயை பற்றி கேள்வி அந்த ஜாதகர் கேட்க வந்திருக்கிறாரு. புதன் வந்து கரெக்டாக 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போவே அவருக்கு என்ன இருக்குது, அந்த 6ஆம் இடம்ங்கிறது மருந்து மாத்திரைகள் செலவு அப்படிங்கிறது சொல்லலாம். அதை எடுத்துக்கணுமானா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அக்ஷய லக்ன பத்ததியில் நம்ம சர்ஜரியும் சொல்ல முடியுமானா மிக எளிமையாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுபோல் மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கலாம். நன்றி.